ஒரு காலத்தில் வறுமையின் பிடியில் சிக்கி பஞ்சத்தாலும் பட்டினியாலும் தவித்த ஒரு தேசம் இன்று உலகையே தன் பொருளாதார வலிமையால் ஆட்டி படைக்கும் ஒரு மாபெரும் சக்தி, உலகின் தொழிற்சாலை என்று அழைக்கப்படும் ஒரு நாடு, அதுதான் சீனா. வெறும் சில பத்தாண்டுகளில் இந்த நம்ப முடியாத மாற்றத்தை சீனா எப்படி நிகழ்த்தியது? பூஜ்ஜியத்திலிருந்து ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கியதன் பின்னணியில் இருக்கும் ரகசியம் என்ன? வாருங்கள், சீனாவின் திகைப்பூட்டும் பொருளாதார பயணத்தின் மறைக்கப்பட்ட பக்கங்களை புரட்டி பார்ப்போம். பதினொன்பது நூற்று நாற்பத்து ஒன்பது முதல் பத்தொன்பது நூற்று எழுபத்து ஆறு வரை மாவோவின் ஆட்சி காலத்தில் சீனா ஒரு மூடிய தேசமாக இருந்தது. அந்த காலகட்டத்தின் இரண்டு முக்கிய நிகழ்வுகள் சீனாவின் வரலாற்றில் கருப்பு அத்தியாயங்களாக பார்க்கப்படுகின்றன. முதலாவது, ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டில் தொடங்கப்பட்ட கிரேட் லீப் ஃபார்வர்ட் என்ற மாபெரும் முன்னோக்கிய பாய்ச்சல் திட்டம். சீனாவின் விவசாய உற்பத்தியை அதிகரித்து தொழில்துறையில் மேற்கு நாடுகளை மிஞ்ச வேண்டும் என்பதே இதன் நோக்கம். ஆனால் நடந்தது என்னவோ பேரழிவு. விவசாயிகளை கட்டாயப்படுத்தி எஃகு உருக்கும் வேலைகளில் ஈடுபடுத்தியதாலும் கூட்டு பண்ணை முறை தோல்வியடைந்ததாலும் சீன வரலாற்றில் இதுவரை கண்டிராத ஒரு மாபெரும் பஞ்சம் ஏற்பட்டது. கோடிக்கணக்கான மக்கள் பட்டினியால் மடிந்தனர். இது ஒரு திட்டமிடப்பட்ட தோல்வி. அதன் வடுக்கள் ஆறுவதற்குள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஆறுல கலாச்சார புரட்சி என்ற பெயரில் இன்னொரு புயல் கிளம்பியது. மாவோவின் அதிகாரத்தை நிலைநிறுத்துவதற்காக ஆரம்பிக்கப்பட்ட இந்த இயக்கம் நாட்டை பத்தாண்டுகள் பின்னோக்கி தள்ளியது. செங்காவலர்கள் என்ற இளைஞர் பட்டாளம் பழைய சிந்தனைகள், கலாச்சாரம், பழக்க வழக்கங்கள் என அனைத்தையும் அழித்தொழித்தது. நாடு முழுவதும் வன்முறை, குழப்பம், நிச்சயமற்ற தன்மை. கல்விமான்கள், புத்திஜீவிகள் அவமானப்படுத்தப்பட்டனர், கொல்லப்பட்டனர். பொருளாதாரம் முற்றிலுமாக ஸ்தம்பித்தது. இந்த இருண்ட காலத்தின் முடிவில் சீனா நம்பிக்கையற்ற சிதைந்து போன ஒரு தேசமாக நின்றது. ஆனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டில் ஒரு புதிய சகாப்தம் பிறந்தது. மாவோவின் மறைவுக்கு பிறகு டெங் சியாவோபிங் தலைமைக்கு வந்தார். அவர் ஒரு புதிய மந்திரத்தை உச்சரித்தார்: சீர்திருத்தம் மற்றும் திறப்பு. பூனையின் நிறம் கருப்பா வெள்ளையா என்பது முக்கியமல்ல, அது எலியை பிடித்தால் சரி என்பதே அவரது தத்துவம். கம்யூனிச சித்தாந்தங்களை கொஞ்சம் தளர்த்தி முதலாளித்துவத்தின் சில கூறுகளை சீனாவுக்குள் அனுமதிக்க அவர் எடுத்த முடிவு சீனாவின் தலையெழுத்தையே மாற்றியது. அவரது திட்டத்தின் இரண்டு முக்கிய ஆயுதங்கள் வீட்டு பொறுப்பு முறை, அதாவது ஹவுஸ் ஹோல்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி சிஸ்டம், மற்றும் சிறப்பு பொருளாதார மண்டலங்கள், அதாவது ஸ்பெஷல் எகனாமிக் ஜோன்ஸ். கூட்டுப்பண்ணை முறை ஒழிக்கப்பட்டு விவசாயிகளுக்கு நிலங்கள் குத்தகைக்கு விடப்பட்டன. அவர்கள் அரசுக்கு கொடுக்க வேண்டிய பங்கு போக மீதமுள்ளதை சந்தையில் விற்க அனுமதிக்கப்பட்டனர். இது விவசாய உற்பத்தியில் ஒரு மாபெரும் புரட்சியை ஏற்படுத்தியது. கிராமப்புறங்களில் வறுமை வேகமாக குறைந்தது. அதே சமயம் ஷென்சன் போன்ற கடலோர நகரங்களில் சிறப்பு பொருளாதார மண்டலங்கள் உருவாக்கப்பட்டன.
இங்கு வெளிநாட்டு நிறுவனங்கள் தொழில் தொடங்க அழைக்கப்பட்டன. வரி சலுகைகள், மலிவான நிலம், மிக குறைந்த கூலியில் லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் என அனைத்தும் வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கு சிவப்பு கம்பளம் விரித்தன. அந்நிய நேரடி முதலீடு சீனாவுக்குள் வெள்ளமென பாய்ந்தது. ஒரு காலத்தில் அமைதியான மீன்பிடி கிராமமாக இருந்த ஷென்சென் இன்று உலகின் மிகப்பெரிய தொழில்நுட்ப மையங்களில் ஒன்றாக வளர்ந்து நிற்கிறது. இதுதான் சீனாவின் புதிய பொருளாதார மாதிரி. ஆரம்பத்தில் பொம்மைகள், ஆடைகள் போன்றவற்றை தயாரித்து ஏற்றுமதி செய்த சீனா மெல்ல மெல்ல தொழில்நுட்பத்தின் அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்தது. பதினொன்பது நூறு தொண்ணூறுகளிலும் இரண்டாயிரத்து தொண்ணூறுகளிலும் உலக நிறுவனங்கள் தங்கள் உற்பத்தி ஆலைகளை சீனாவுக்கு மாற்றின. உலகளாவிய விநியோக சங்கிலியின் இதயமாக சீனா மாறியது. இரு ஆயிரத்து ஒன்று எல் உலக வர்த்தக அமைப்பில் இணைந்தது. சீனாவின் வளர்ச்சிக்கு மேலும் வலு சேர்த்தது. ஆனால் சீனாவின் இந்த வளர்ச்சி முறை மற்ற நாடுகளைப் போன்றதல்ல. இது கட்சி அரசின் முதலாளித்துவம், அதாவது பார்ட்டி ஸ்டேட் கேபிட்டலிசம் என்று அழைக்கப்படுகிறது. இங்கே சீன கம்யூனிஸ்ட் கட்சிதான் உச்சபட்ச அதிகாரம். பொருளாதாரம் எப்படி இயங்க வேண்டும் என்பதை அரசே தீர்மானிக்கிறது. அரசுக்கு சொந்தமான நிறுவனங்கள் பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக இருக்கின்றன. உலகின் ஐநூறு பெரிய நிறுவனங்களின் பட்டியலில் நூற்றுக்கணக்கான சீன நிறுவனங்கள் இடம் பிடித்துள்ளன. அவற்றில் பெரும்பாலானவை அரசு நிறுவனங்களே. அதே நேரத்தில் தனியார் நிறுவனங்களும் வளர அனுமதிக்கப்படுகின்றன. ஆனால் ஒரு நிபந்தனையுடன், அவை கட்சியின் கட்டுப்பாட்டிற்குள் இருக்க வேண்டும். சீனாவின் அறுபது சதவீதம் ஜிடிபி தனியார் துறையிலிருந்து வந்தாலும் கிட்டத்தட்ட எல்லா பெரிய தனியார் நிறுவனங்களிலும் கட்சியின் கமிட்டிகள் செயல்படுகின்றன. இதுதான் சீனாவின் தனித்துவமான இரட்டைத்தன்மை. இந்த சூழலில்தான் சீனாவின் தொழில்நுட்ப ஜாம்பவான்களான பைட், அலிபாபா, டென்சென்ட் உருவாயின. சீனாவின் கிரேட் ஃபயர்வால் மூலம் கூகுள், ஃபேஸ்புக் போன்ற வெளிநாட்டு நிறுவனங்கள் தடுக்கப்பட அந்த வெற்றிடத்தை இந்த நிறுவனங்கள் நிரப்பின. அலிபாபாவின் தௌபாவ் இ காமர்ஸ் தளமும் அலிபே கட்டண செயலியும் டென்சென்ட்டின் வீசாட் என்ற சூப்பர் ஆப்பும் மக்களின் அன்றாட வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் ஊடுருவி விட்டன. இவை வெறும் நிறுவனங்கள் அல்ல, சீன அரசின் டிஜிட்டல் ஆதிக்கத்தின் கருவிகள். இன்று சீனா தனது அடுத்த கட்டப்பாய்ச்சலுக்கு தயாராகிவிட்டது. மேட் இன் சீனா இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து என்ற திட்டம் மூலம் உலகின் உற்பத்தி மையமாக இருப்பதில் இருந்து உலகின் தொழில்நுட்ப சூப்பர் பவராக மாற சீனா விரும்புகிறது. செயற்கை நுண்ணறிவு, ஃபைவ் ஜி, எலக்ட்ரிக் வாகனங்கள், ரோபாட்டிக்ஸ் போன்ற பத்து முக்கிய துறைகளில் தன்னிறைவு அடைந்து உலகை ஆள வேண்டும் என்பதே இதன் லட்சியம். இரு ஆயிரத்து முப்பதுக்குள் செயற்கை நுண்ணறிவில் உலகின் முன்னணி நாடாக மாற வேண்டும் என்று சீனா வெளிப்படையாக அறிவித்துள்ளது. தனது உலகளாவிய செல்வாக்கை அதிகரிக்க இரண்டாயிரத்து பதிமூன்றில் பெல்ட் அண்ட் ரோட் இனிஷியேட்டிவ் என்ற மாபெரும் திட்டத்தை சீனா தொடங்கியது. ஆசியா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா முழுவதும் சாலைகள், ரயில் பாதைகள், துறைமுகங்கள் என உள்கட்டமைப்பை உருவாக்குவதன் மூலம் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளை தனது வர்த்தக வளையத்திற்குள் கொண்டு வருவதே இதன் நோக்கம். இது இருபத்தொன்றாம் நூற்றாண்டின் பட்டுப்பாதை என்று வர்ணிக்கப்படுகிறது.
ஆனால் பல நாடுகள் சீனாவின் கடன் பொறியில் சிக்குவதாகவும் இது ஒரு டெப்ட் ட்ராப் டிப்ளமசி என்றும் கடுமையான விமர்சனங்கள் எழுந்துள்ளன. ஆனால் இந்த பிரம்மாண்டமான வளர்ச்சிக்கு பின்னால் சீனா பல கடுமையான சவால்களையும் சந்தித்து வருகிறது. நாட்டின் மக்கள் தொகை வேகமாக முதிர்ச்சியடைந்து வருகிறது. இளைஞர்களின் எண்ணிக்கை குறைந்து முதியோரின் எண்ணிக்கை அதிகரித்து வருவது எதிர்கால வளர்ச்சிக்கு ஒரு தடையாக இருக்கலாம். பணக்காரர்களுக்கும் ஏழைகளுக்கும் இடையிலான இடைவெளி, ரியல் எஸ்டேட் துறையில் ஏற்பட்டுள்ள பிரம்மாண்டமான நெருக்கடி ஆகியவை சீனாவின் நிதி நிலைத்தன்மைக்கு அச்சுறுத்தலாக உள்ளன. அமெரிக்காவுடனான வர்த்தகப் போர் மற்றும் தொழில்நுட்ப போட்டி ஆகியவை உலக அரங்கில் சீனாவிற்கு பெரும் அழுத்தத்தை உருவாக்குகின்றன. இருப்பினும் இந்த சவால்களுக்கு மத்தியிலும் சீனா இன்று ஒரு மறுக்க முடியாத பெருஞ்சாம்ராஜ்யமாக உருவெடுத்துள்ளது. இது பழங்கால ராஜ்யங்களைப் போல வாழ்முனையில் உருவாக்கப்பட்ட சாம்ராஜ்யம் அல்ல. இது பொருளாதார பலம், தொழில்நுட்ப ஆதிக்கம் மற்றும் உலகளாவிய செல்வாக்கு ஆகியவற்றின் மீது கட்டமைக்கப்பட்ட ஒரு நவீன சாம்ராஜ்யம். ஒரு காலத்தில் பஞ்சத்தில் கோடிக்கணக்கான மக்களை பறிகொடுத்த ஒரு தேசம் இன்று தனது பெல்ட் அண்ட் ரோடு திட்டம் மூலம் உலகையே தனது பொருளாதார வளையத்திற்குள் கொண்டு வர முயற்சிக்கிறது. தொழில்நுட்பத்திற்காக மேற்கத்திய நாடுகளை நம்பியிருந்த ஒரு தேசம் இன்று செயற்கை நுண்ணறிவு மற்றும் ஐந்து ஜியில் உலகை வழிநடத்த துடிக்கிறது. மாவோவின் சிதைந்த கனவுகளிலிருந்து டெங் ஷியாவோபிங்கின் துணிச்சலான சீர்திருத்தங்கள் வரை சீனாவின் பயணம் பிரமிக்க வைக்கிறது.